நாம் நோன்பு கொள்ள வேண்டும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அந்த வருடத்து பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும் என்பது பத்தாவது நோன்புதான் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஒரு ஹதீஸ் வருகிறது, பத்தாவது நாளுக்கு முதல் நாளோ அல்லது மறுநாளோ நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று வரக்கூடிய அந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து சில அறிஞர்கள் ஒன்பதும் பத்தும் அல்லது பத்தும் பதினொன்றும் நோன்பு நோக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஹதீஸ் தொடர்பாக ஹதீஸ் பகுப்பாய்வாளர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. சில அறிஞர்கள் இது லைஃபான பலவீனமான ஹதீஸ் என்று சொல்கிறார்கள். அதுதான் சரியான கருத்தும் கூட, அல்லாஹு தஆலா அலம். எனவே இந்த ஹதீஸை லைஃப் என்று நாம் முடிவெடுத்தால் ஒன்பதும் பத்தும் நோன்பு நோற்பதே சுன்னா, பத்தும் பதினொன்றும் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். யாராவது இந்த ஹதீஸை லைஃப் என்று சொல்லாமல் சஹீஹ் என்று ஏற்றுக்கொண்ட நிலையில் பத்தும் பதினொன்றும் அவர்கள் பிடிப்பார்களாக இருந்தால் அவர்களுடைய நியத்திற்கேற்ப கூலி அல்லாஹ் கொடுப்பான். ஆனால் சரியான நிலைப்பாடு அல்லாஹு தஆலா அலம் ஒன்பதும் பத்தும் நோன்பிருப்பது என்பதுதான். சில நேரங்களில் பத்து மட்டும் நோன்பிருக்கிறோம், அந்த நாள் வெள்ளிக்கிழமை வந்தால் நோன்பிருக்கலாமா என்று கேட்டால் இது ஒரு காரணத்தோடு வருகிற நோன்பு என்கிற காரணத்தினால் நாம் பத்தாவது நாள் வெள்ளிக்கிழமை வந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமை தனியாக சுன்னத்தான நோன்பு நோற்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட ஆஷூரா நோன்பு வெள்ளிக்கிழமை வந்தால் அந்த ஆஷூரா நோன்பை நாம் நோக்கலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலே இந்த முஹர்ரம் மாதத்திற்கு நிறைய சிறப்புகளும் முக்கியத்துவமும் இருக்கின்றன. இருந்தாலும் கூட சிலர் இந்த மாதத்தில் முஹர்ரம் மாதத்திலே சில பித்அத்துகளை வழிகேடுகளை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிலே குறிப்பாக ராஃபிதாக்கள் என்று சொல்லக்கூடிய ஷியாக்கள் பல பித்அத்துகளை இந்த மாதத்தில், அதுவும் குறிப்பாக ஆஷூரா தினத்திலே அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். முஹர்ரம் மாதத்தின் ஆரம்ப பத்து நாட்கள் அவர்கள் கவலை துக்கம் என்பவற்றை அனுஷ்டிக்கிற ஒரு காலப்பகுதியாக டிக்ளேர் பண்ணி அந்த காலத்திலே அதிலே அவர்கள் கவிதைகள் படிப்பது, அதே போன்று தங்களுடைய கவலைகளை வெளிப்படுத்துவது, அதுபோல தங்களை சித்திரவதை செய்து கொள்வது, உடம்புகளிலே கூரிய ஆயுதங்களால் கீறிக்கொள்வது அல்லது இரும்புகளால் அடித்து காயப்படுத்துவது போன்ற மிக இஸ்லாத்திற்கு சம்பந்தமில்லாத அரக்கத்தனமான பித்அத்துகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த தினத்தில் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்பதை அடிப்படையாக வைத்து இவர்கள் இவ்வாறு செய்கிறார்கள். ஆனால் இது தெளிவான பித்அத்தாகும், வழிகேடாகும். இந்த கொடூரமான பித்அத்துகளுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் சில அஹ்லு சுன்னாவை சேர்ந்த மக்களும் கூட வேறு சில பித்அத்துகளை இந்த காலப்பகுதியிலே முஹர்ரம் மாதத்திலே குறிப்பாக ஆஷூரா தினத்திலே ரொட்டி சுடுவது, ஏதாவது நட்ஸுகளை பகிர்ந்து கொள்வது அல்லது விசேடமான வேறு விவாதத்துகளை உருவாக்குவது, பள்ளிகளை அலங்கரிப்பது போன்ற விதத்துகளில் ஈடுபடுகிறார்கள். இதுவும் மார்க்கத்தில் உள்ளது கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் இருக்கவில்லை, சஹாபாக்களிடம் இருக்கவில்லை, பிறகு சிறப்புக்குரிய நூற்றாண்டுகளைச் சேர்ந்த தாபியங்கள் தபா தாபியங்களுடைய காலங்களிலும் இருக்கவில்லை என்பதை நாம் கவனத்திலே கொண்டு விதத்துகளுக்கு இடம் அளிக்காமல் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த முஹர்ரம் மாதத்தில் முடியுமானவரை அதிகமாக நோன்பிருக்க முயற்சி செய்ய வேண்டும். குறிப்பாக பிறை ஒன்பது தாசுஆ நாளிலும் பிறை பத்து ஆஷூரா நாளிலும் நாம் எல்லோரும் நோன்பிருப்பதற்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இந்த இடத்திலும் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் சங்கைக்குரிய மரியாதைக்குரிய ஷேக் Mubarak madhani அவர்கள் வந்து ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. அதில் முதலாவது அவர் சொன்ன விஷயத்தில் ஒன்று தான் இந்த ஹதீஸில் வரக்கூடிய விடயம். அதாவது ஆஷூராவுக்கு முன்னால் ஒரு நாள், அதுக்கு அடுத்த நாள் நோன்பு வைங்கன்னு சொல்லி வந்திருக்குது. இந்த ஹதீஸ் தாயிஃபானது என்று சொல்லி அந்த அதுலேயும் சரியான முடிவு என்னென்னா, முன்னால் ஒன்பதும் பத்தும் பிடிக்கிறது தான் சரியான முடிவு, பத்தும் பதினொன்றும் பிடிக்கிறது நீ அல்லாஹ் கூலி கொடுக்க போதுமானவன், சரியான முடிவுன்னு சொல்லி சொல்லிட்டு போகிறாரு. இந்த இடத்துல நாங்கள் குறிப்பாக ஒன்பது பத்து பிடிப்பவர்களோ அல்லது பத்தும் பதினொன்று பிடிக்கிறார்களே இருந்தாலும் சரி, நாங்கள் பொதுவாக விளங்கி வைத்திருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பகுதி தான், ஒரு ஹதீஸ் வந்து தயீஃபானதாக இருந்தால் அது அமல் செய்ய இயலாது என்று யாரும் சொல்ல இல்லை. அது அமல் செய்ய இயலாத ஒரு சில நிலைமைகள் இருக்குது. அந்த நிலைமைக்குள்ளுக்கு போனால் தான் தயீஃபான ஹதீஸ் அமல் செய்யக்கூடாது. ஆனால் அந்த வட்டாரத்துக்குள்ளால் இந்த ஹதீஸ் போக இல்லை. இந்த ஹதீஸ் வந்து முஸ்னத் அஹ்மதிலிருந்து இப்னு ஹுசைமாலிருந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. இது வந்து அப்படியான ஒரு அமல் செய்ய இயலாத எல்லைக்குள்ளால் போகல. அறிவிப்பாளர் தொடரில் வந்த அந்த பிரச்சனையில் தான் இந்த ஹதீஸ் பலகீனமாக ஆகியிருக்குதே தவிர இந்த ஹதீஸுடைய அர்த்தத்தில் எந்த விதமான பிரச்சனையும் உண்டாகலை, ஹதீஸுடைய சொற்தொடரில் எந்த விதமான பிரச்சனையும் வரல. எனவே இந்த ஒருவர் வந்து நோன்பு பிடிக்கக்குள்ள ஒன்பது பத்து பதினொன்று பிடிக்கிறாரு, ரெண்டாலும் பிரச்சனை இல்லை. ப ஒன்பது பத்தும் பிடிக்கலாம், பிடிக்கிறாரு பிடிக்கலாம் பிரச்சனை இல்லை. இல்லை பத்தும் பதினொன்று தான் பிடிக்கிறாரு, பிடிக்கலாம், அதுவும் பிரச்சனை இல்லை. ஒன்பது பத்து பதினொன்று ஒன்றே மூண்டே ஒன்றா பிடிக்கிறாரா, தாராளமாக பிடிக்கலாம். அதையும் யார் சொல்லிக்கிறேன்டா, எங்களோட இதே சிந்தனையில் உள்ள, அதாவது இந்த குர்ஆன் ஹதீஸ் என்று பேசக்கூடிய இந்த வஹாபிச சிந்தனையும் பின்னணியில் போனால் நாங்கள் தேடி பார்க்கலாம். அதாவது இப்னு உசைமீன் இப்னு உசைமீன் கூட இவங்களுடைய பிரதானமான ஒரு பகுதி தான் இப்னு உசைமீன் ஆக்கள். அவங்க அவர் கூட சொல்கிறாரு மூன்று பத்து அந்த ஒன்பது பத்து பதினொன்று. அதுக்கு மேலே இப்னு கையிமை போய் பார்த்தா அவரும் சொல்கிறாரு ஒன்பது பத்து பதினொன்று. ஆனால் Mubarak madhani சொல்கிறாரு ஒன்பது பத்து தான் சரி, பத்தும் பதினொன்று வந்து அது இல்லை, அந்த பிடிக்கணும் பிடிக்கட்டும்ன்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. எனவே குறிப்பாக இபாதத் செய்யக்குள்ள இப்படியானவர்களுடைய பேச்சுகளை நாங்கள் இப்போ வளமையாக பார்த்து கொண்டு வரோம். எந்த இபாதத்தாக இருந்தாலும் அதில் சந்தேகத்தை தூண்டுற அமைப்பில் இவர்களுடைய பேச்சு வாரதுக்குரிய காரணம் என்னன்னு தேடி பார்த்தா, இவர்களுடைய பேச்சில் ஒரு வசனம் அல்லது ஒரு குர்ஆனுடைய வசனம் அது அரையும் குறையுமா, ஹதீஸு அரையும் குறையுமா வந்திருக்கும். அந்த சொல்கிற விளக்கத்துக்கு ஒரு அடிப்படை இருக்காது. இதனால தான் நான் அடிக்கடியே சொல்லி கொண்டு வரோம், இந்த சகோதர வஹாபிச சிந்தனை உள்ள சகோதரருடைய பிரச்சனையே அடிப்படையே இல்லை. இதனால தான் எந்த மசாலாவை பேசினாலும் அதில் குளறுபடி வாரதுக்குரிய காரணம். இப்போ இந்த பிரச்சனையில் இந்த ஒன்பதும் பத்தும் பத்தும் பதினொன்று பிரச்சனையில் இவர் முதலாவது அவங்களுக்கு இடையில உள்ள முரண்பாடை நாங்கள் பார்க்குறோம். அப்போ அவங்களுக்கு இடையிலேயே அவங்களுக்கு இடையில கூட சரியான ஒரு உடன்பாடு இல்லாத நிலைமை நான் இந்த இடத்துல பார்க்குறோம். எனவே நாங்கள் நோன்பு பிடிக்கக்கூடிய சகோதரர்கள் இதை வந்து பெருசுபடுத்த வேண்டிய எந்த அவசிய பாடம் கிடையாது. ஒன்பதும் பத்தும் பிடிக்கலாம், பத்தும் பதினொன்றும் அதுவும் பிடிக்கலாம், ஒன்பது பத்து பதினொன்று அதுவும் பிடிக்கலாம், எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. இரண்டாவது விஷயம் வந்து பிதா சம்பந்தமாக இன்னொரு விஷயம் பேசினார். இந்த அஹ்லு சுன்னாவல் ஜமாவுடைய ஆட்கள் எல்லாம் சேர்ந்து அந்த அந்த அவங்க கூட சில பிதாத் செய்கிறாங்க. என்ன பிதாத்துண்டா, இந்த உணவுகளை செஞ்சு கொடுக்கறது, ரொட்டி சுடுறது, இந்த பிதாத்தெல்லாம் செய்கிறாங்க. இந்த பிதாத்து வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயும் இருக்க இல்லை, சஹாபாவோட காலத்திலையும் இருக்க இல்லை, தாபியங்களோட காலத்தில் இருக்க இல்லை, தபு தாபியங்களோட காலத்தில் ஒத்தோட காலத்திலும் அது இருக்க இல்லைன்னு சொல்கிறாரு. சரி, இப்போ என்ன பிரச்சனைன்ற சொல்லக்குள்ளைங்கன்னு பார்ப்போம். இதுக்கும் ஒரு அடிப்படை, பொதுவாக வாழையடி வாழையாக ஒரு அமல் வந்திருந்தால் அந்த இடத்துல நாங்கள் பார்க்கணும். பிதாத்துன்னு சொல்கிறதுக்கு முன்னால் இந்த பிதாத்துண்ட ஹுக்குமை நாங்கள் சொன்னால் இதுக்கு பின்னால் தாக்கப்படுறது யார், அந்த ச நாம் சொல்லக்கூடிய சட்டத்தின் பின்புலத்தில் தாக்கப்படக்கூடிய ஆட்கள் யாருன்றதை பார்த்துட்டு தான் ஒரு சட்டத்தை சொல்ல வேண்டும். ஆனால் எடுத்தோன்னு சொல்கிறாரு, இது என்ன, இது பிதாத்து, இந்த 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 பிரபத்தில் ஆசுராண்டுக்கு உணவு கொடுக்கறது, நார்சா கொடுக்கறது, சாப்பிட கொடுக்கறது, இதெல்லாம் பிதாத்துன்னு சொல்லி சும்மா, அதாவது அல்லாஹ் போதுமானவன், எங்கேருந்து தான் சட்டங்களை சொல்லிட்டு வராங்களோ, ஒரு அடிப்படை இல்லாமல் சொன்னால் எல்லாமே இப்படி தான் இருக்குது. மார்க்கத்தில் சட்டம் சொல்ல வெளிக்கிடக்கூடிய எப்படியான பின்னணியை எடுத்துக்கொண்டு போக வேண்டிய வஹாபிச சகோதரர்கள் எல்லா சட்டத்தையும் போட்டு குழப்பி அடிக்கிறான் வேலை. இந்த பிதாத்துன்னு சொல்லக்குள்ள இவர் ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க, Mubarak madani அவங்க சொல்லக்குள்ள நீங்கள் சொல்கிறீங்க என்னென்றால், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்து இருக்கல்ல, சஹாபாவோட காலத்து இருக்கல்ல, தாபியங்களோட காலத்து இருக்கல்ல, தபா தாபியங்களோட காலத்து இருக்கல்லன்றீங்க. சரி, அப்போ அந்த காலத்தில் இது ஒரு உங்கள்கிட்ட இது ஒரு அடிப்படையான்றதை சொல்லுங்க. இப்போ சஹாபாவோட காலத்து இருந்தால் அது சரி, ரசூல் ஸல்லல்லாஹு காலத்தில் இருந்தால் சரி, இல்லாட்டி இல்லை. இப்போ உங்களோட உசூர்லேயே ஒரு தடுமாற்றமே பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் ஒரு உசூல்னா நீங்கள் தனக்கென ஒரு உசூல் அமைக்கிறீங்க, அதில் உள்ள தடுமாற்றத்தை நீங்கள் பாருங்க. உதாரணத்துக்கு பொதுவாக உங்கள்கிட்ட என்ன சொல்கிறீங்க, ஒரு அமல் செய்யக்குள்ள கூட்டுத்துவாக்குள்ள என்ன சொல்லுவீங்க? ஆ, ரசூல்லா காலத்தை ஓதிக்கிறாங்களா? இல்லை. சஹாபாக்கள் ஓதிக்கிறாங்களா? இல்லை. எனவே அது பிதாத்து. சரி, இப்போ இப்போ இது என்ன சொல்கிறீங்க, அதெல்லாம் அவங்களோட காலத்தை இல்லைன்றீங்க. இப்போ பாருந்தப்ப சஹாபா காலத்தில் காலத்தில் ரசூல்லா காலத்தில் இல்லாதால தான் பிதாத்து, அப்போ இருந்தால் அது சரிதானே? அப்போ சஹாப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனூத் ஓதுனாங்க ஃபஜ்ர் தொழுகையில், அதே ச சஹாபாக்கள் ஃபஜ்ர் தொழுகை குனூத் ஓதுனாங்க, உமர் ரலியல்லாஹு ஃபஜ்ர் தொழுகை குனூத் ஓதுனாங்க இமாமா இருந்து, பின்னால் சஹாபாக்கள் மம்மா இருந்து ஃபஜ்ர் தொழுகை குனூத் ஓதிக்கிறாங்க. சஹீஹ் புகாரில் குனூத் சம்பந்தமாக ஹதீஸ் வந்திருக்குது. இதெல்லாம் வந்திருக்கத்தக்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க, குனூத் ஓதுற பள்ளிக்கு போக வேண்டாம், அது பிதாத்து என்று சொல்கிறீங்க. அப்போ இந்த இடத்துல சொல்கிறீங்க சஹாபாக்கள் காலத்தில் இருக்க இல்லைன்றீங்க, எனவே பிதாத்து. அங்கே சொல்கிறீங்க சஹாபா ஓதிக்கிற குணத்தை பார்த்து சொல்கிறீங்க குணத்தோதர் பள்ளிக்கு போக வேண்டாம். எனவே உங்களுக்குடைய தடமாத்தத்துடைய நிலையை பாருங்க. ஏனெண்டா உங்கள் என்ன சொல்ல வாரீங்கன்றதுக்கு ஒரு அடிப்படை ஒன்று இல்லாமல் வந்தால் இப்படியான தடுமாற்றங்கள் வாரத்துக்கு தான் பிரதான காரணம். இந்த சாப்பாடு கொடுக்குற விஷயத்தில் மன் வஸ்ஸா அலா அஹ்லிஹி அலா இயாலிஹி என்ற ஹதீஸுக்கு தானே இது சம்பந்தமாக பேசியிருக்கிறாங்க, உலமாக பேசியிருக்கிறாங்க. அதாவது ஹதீஸ் கலை அறிஞர்கள் ஹதீஸ் கலையை தொகுத்துட்டு கைவிட்டு போகாமல் அதை எவ்வாறு கையாள வேண்டும், தாயிஃபான ஹதீஸ்னா என்ன, ஹதீஸுடைய வகையில் எப்படி சஹீஹ சொல்லி தந்தாங்களோ, ச அஸ்ஸஹீ லி தாத்தியை சொல்லி தந்தாங்களோ, அஸ்ஸஹீ லி கைரியை சொல்லி தந்தாங்களோ, அது மாதிரி அல் ஹசன் லி கைரிஹி அல் ஹசன் லி தாத்திஹி இதெல்லாம் சொல்லித்தான் தந்துட்டு போயிட்டுருக்கிறாங்க. இதனால் ஒரு ஹதீஸை நாங்கள் பார்க்கக்குள்ள ஹதீஸ் கலை அறிஞர்கள், அதை இன்றைக்கு நாங்கள் யூடியூப்பில் பார்க்குற அறிஞர்கள் எல்லாமே அறிஞர்கள் இல்லை, ஹதீஸுக்கென ஒதுக்கப்பட்டு அதுக்கென காலத்தை கடத்தி அந்த காலத்தை இருந்து ஹதீஸுக்கு ச தீர்ப்பு சொல்லக்கூடிய தகமைகள் முழுமையாக வாலாயப்பட்ட நிலையில் அவர்கள் ஹதீஸ்களுக்கு சொன்ன தீர்வுகள் கண்ணுக்கு முன்னால் இருக்குது. அந்த அந்த அதுகளையும் விட்டு விலகி எடுத்த உடனே பிதாத்தை செய்ய வேண்டாம். பத்தாம் ஆண்டு கொடுக்குற சாப்பாடு பிதாத்து. நீங்கள் வாய் கூசாமல் எந்த எதை நினைச்சு கொண்டு சொல்றீங்களோ அல்லாஹ் போதுமானவன். இந்த ஹதீஸை பாருங்க, மன் வஸ்ஸா அலா அஹ்லிஹி ஃபி யௌமி ஆஷூரா வஸ்ஸா அல்லாஹு அலைஹி சனத்தஹு குல்லஹா, இப்படிலாம் ஹதீஸ் வந்திருக்குது. அப்போ இந்த ஹதீஸை நான் பார்த்தோம்னா இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா அவங்க அறிவிக்கிறாங்க, இந்த இந்த வேதத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஹதீஸை அதாவது தனது குடும்பத்தாருக்கு உறவினர்களுக்கு ஒரு வந்து அதாவது இந்த விசாலமாக நடந்து கொண்டு உணவு கொடுக்குறாரு, சாப்பாடு கொடுக்குறாரு, வேறு வேறு உலமாக்கு இதையும் பேசிக்கிறாங்க. உணவு சாப்பாடுகளுக்கு கடந்து போய் உடுப்புகளை கூட வாங்கி கொடுத்தாருன்னு சொன்னால் அதுவும் பெரிய வா ஒரு வருஷத்துக்கு தேவையான பலவிட நன்மைக்கு காரணம் என்ற விஷயத்தை பேசிக்கிறாங்க. சரி, இந்த ஹதீஸை வந்து எப்படி பார்க்குறாங்கன்னு சொன்னால் ஹதீஸ் கலைக்குரிய அறிஞர்கள், ஹதீஸ் கலையில் சட்ட தீர்ப்பு சொல்லும் தகமை இருந்து சட்டம் சொன்ன அறிஞர்கள் இதை எப்படி பார்க்குறாங்கன்னு சொன்னால், இந்த லைஃபான ஒரு ஹதீஸு இருக்குது, இன்னும் அதே ஹதீஸ் வேறு வேறு வழியாக வேறு வழியாக லைஃபான வழியாக வந்திருந்தால் அதை எல்லாத்தையும் ஒன்றிணைத்து பார்க்கக்குள்ள அது வலுப்பெருமான்னு பார்த்து அதாக்கு சொல்ல ஷவாஹிதுன்றது, முதாபான்னு சொல்கிறது. இந்த பகுதியை இந்த யார் சஹீஹ் சொல்லி தந்தாக்கள், சஹீஹ் தயீஃப் ஹசன் ஹசன் லிதாத்திஹி லிகைரிஹி, இந்த ஹதீஸ் கலையுடைய முழு பரிபால இந்த பாசையை சொல்லி தந்தவர்கள், அடிப்படையான முறையை அமைச்சு தந்தவர்கள் எல்லாம் இதையும் சேர்த்துத்தான் அமைச்சு வச்சிருக்கிறார்கள். முதாபான் ஒன்று இருக்குது, ஷவாஹிதன் ஒன்று இருக்குது. இதுகள் இருந்தால் அந்த ஹதீஸை என்ன செய்ய வேண்டும் என்று அந்த அடிப்படையில் ஆய்வு செஞ்சுட்டு அவங்க சொல்கிறாங்க என்னன்னு நான் பார்ப்போம். இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா இதை கொண்டு வராங்க உண்டு. இமாம் பைஹக்கி எடுங்க, இமாம் சஹாபி ரஹிமஹுல்லா, இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா, இமாம் இராக்கி ரஹிமஹுல்லா போன்றவங்க எல்லாம் இந்த ஹதீஸை ஹசனான ஹதீஸ்ன்னு கருதிக்கிறாங்க. முதலாவது விஷயம். இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா அவங்க இந்த எல்லா சனதையும் கொண்டு வந்துட்டு அழகாக ஒரு விஷயம் சொல்லித்தராங்க. வஇன் கானத் ضعيفة. அவங்க எல்லா சனதையும் கொண்டு வந்து சொல்கிறாங்க. இந்த எல்லா ரிவாயத்துகளும் வந்து இப்போ லைஃபாக இருந்தாலும் கூட ஃபஹிய, இந்த எல்லா ரிவாயத்துகளும் இதா தும்ம பஅதுஹா இலா பஅதின் அஹதத் குவத்தன். அவன் சொல்கிறான் வந்து எல்லா அது ரிவாயத்துகளையும் ஒன்றோடு ஒன்று சேர்த்து சேர்த்து பார்த்தோம்டா இது ஒரு வலுத்தன்மைக்கு வருது. எனவே இந்த ஹதீஸ் வந்து ஹசன் லிகைரிஹி அந்தஸ்தை விட்டு கீழே போகாது, ஹசன் லிகைரியாக அது இருக்கும். ஹசன் லிகைரிஹின்னு சொன்னால் அதை நான் ஆரம்பத்தில் சொன்னோம், இது தன்னிலையில் அந்த ஹதீஸ் ஹசனுடைய அந்தஸ்துக்கு வர இல்லாட்டியும் அடுத்தடுத்த ரிவாயத்துகள் பல பலகீனமான அடுத்தடுத்த ரிவாயத்துகளை ஒன்று சேர்க்கும் பொழுது அதுக்குரிய வலுத்தன்மை வந்துவிட்டது. எனவே இது என்ன ஹசன் லிகை ஹசனாக இருந்தால் கூட ஹசன் லிகைரியாக இருந்தால் அந்த ஹதீஸ் வந்து மறுக்கப்பட வேண்டிய ஹதீஸே இல்லை. தாராளமாக அமல் செய்யலாம், மக்பூலான ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹதீஸு, தாராளமாக அதை அமல் செய்யலாம். ஏன்னா ஃபுகஹாக்கள், அதாவது இஸ்லாமிய வரலாற்றில் வந்த ஃபுகஹாக்கள் இதனை அமல் செஞ்சிருக்கிறார்கள், இந்த இதை அமல் செய்யும்படி ஏவி இருக்கிறார்கள், வழிகாட்டி இருக்கிறார்கள். ஹதீஸை வந்து ஒரு ஃபகீஹாக இருந்து கொண்டு பார்க்கக்கூடிய அந்த ஃபுகஹாக்களுடைய பார்வையில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்றா, ஹதீஸை சரியாக விளங்கினவர்கள் தான் அந்த ஃபுகஹாக்கள். இதனால தான் எந்த இடத்துலையும் ஃபுகஹாக்கள்கிட்ட அடிப்படை இருக்கும், ஃபிக்ஹ் இருக்கும், அந்த ஹதீஸை எவ்வாறு கையாள வேண்டும் என்ற அறிவு இருந்ததால் சரியாக முறையாக கையாண்டிருக்கிறார்கள். அடுத்த விஷயத்தை நாம் பார்ப்போம். தாபியங்களோட காலத்தில் இல்லைன்னு சொன்னார், த தப தாபிங்க காலத்தில் இல்லைன்னு சொன்னார், சஹாபு காலத்தில் இல்லைன்னு சொன்னீங்க. நான் ஏற்கனவே சஹாபாக்கள் லிஸ்ட் நான் முன்னால் சொன்னேன். அதை பார்ப்போம் வந்து ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவன் சஹாபி இல்லையா? அந்த ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க வந்து நாங்கள் இதை நாற்பது வருடமாக அனுபவத்தில் பார்த்துருக்கோம்னு ஒரு சப்ஜெக்ட்னு பேசிட்டு வராங்க. என்ன சொல்கிறோம்னு சொன்னால், இது சஹாபாக்களோட காலத்தில் இருந்திருக்குது, சஹாபாக்கள் இதை அமல் செஞ்சுருக்கிறாங்க, தாபிங்க காலத்தில் இருந்திருக்குது. அப்போ நீங்கள் எப்படி தாபிங்க காலத்தில் இல்லை இப்படி இல்லை இருக்க இல்லைன்னு சொல்றீங்கன்னு எனக்கு விளங்குது இல்லை. அடுத்து என்னன்னு சொன்னால், சஹாபாக்களுடைய காலத்தில் இல்லாதது இருக்கிறதுன்னு சொல்லி ஒரு சட்டத்தை நீங்கள் சொல்ல முயற்சிக்கிறதா இந்த இடத்துல பெரிய பிரச்சனை இருக்குது. ஏனெண்டா உங்களோட அடிப்படை குர்ஆன் ஹதீஸ், குர்ஆன் ஹதீஸ்னு வந்தீங்க. என்ன சொன்னீங்க? குர்ஆன் ஹதீஸ் சரியாக வந்தால் அது மிஸ்ர்லேருந்து வந்தாலும் சரி, சவுதியிலேருந்து வந்தாலும் சரி, இந்தியாவிலேருந்து வந்தாலும் சரின்னு சொன்னீங்க ஒருக்கா. அப்போ இந்த இடத்துல சஹாபாக்கள் வழியாக வந்திருக்குது, சஹாபாக்கள் அமல் செஞ்சுருக்கிறாங்க, தாபிங்கள் காலத்தில் இருந்திருக்குது. அதே நேரத்தில் இஸ்லாமிய அடிப்படைக்கு எங்கேயுமே எந்த விதமான மாறுபாடும் இல்லாத நிலையில் அமைஞ்சிருக்கிறதக்க நீங்கள் சொல்கிறீங்க இது பிதாத்து பிதாத்துண்டு. பிதாத்துன்னு ஒரு சட்டம் சொல்கிறேன்டா லேசான வேலையா? பிதாத்துன்னு சொன்னால் அது என்ன? அந்த அந்த பிதாத்துக்கு உரிய கருத்தை, ஷரியத் ரீதியான கருத்தை கொடுத்துட்டா அது எவ்வளோ பெரிய பாரதூரம். இது வந்து ஒரு ஹதீஸில் வந்திருக்குது. தைஃபான ஹதீஸில் வந்த ஒரு விடயத்தை அதுவும் தைஃபான அது பல ஹதீஸ்கள் வந்து ஹசன் அண்ட் இமாம் ஹதீஸ் கலைக்குரியவர்கள் சொல்லியிருக்கத்தக்க அதை போய் நீங்கள் இது பிதாத்து தவிர்ந்து கொள்ளுங்கன்னு சொல்கிறன்றது மிக மிக ஒரு கவலையான ஒரு பகுதி. எனவே இது நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் விஷயம்தான். இதை வந்து யார் இதை அமல் செஞ்ச ஆக்கன்னு தேடிக்கொண்டு பார்த்தோம்னு சொன்னால் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, அறிவிக்கிறாங்க. அவன் நாற்பது வருஷம் அனுபவ அனுபவிச்சேன்னு சொல்கிறாங்க. இது என்ன இமாம் ஷோபா ரஹிமஹுல்லா அவங்க அனுபவிக்குது. தாபியை பார்த்தோம்னு சொன்னால் இப்ராஹிம் ரஹிமஹுல்லா பார்த்துக்கிறாங்க. அவங்க சொன்ன நாங்கள் வந்து அறுபது வருஷமாக ஜர்ரப்னா சித்தீன சனா அறுபது வருடமாக நாங்கள் இதை அனுபவிச்சுக்கிறோம்னு சொல்கிறாங்க. சுஃபியான் இப்னு உயைனா சொல்கிறாங்க ஜர்ரப்னா தாலிக ஃபவஜத்னாஹு கதாலிக். ஸோ இப்படி யார் இவங்கெல்லாம் ஹதீஸ் கலையில் துறை போன ஆட்கள். இவங்க எல்லாரையும் கடந்து போய் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அதாவது பிதாத்துன்னு சொல்லக்கூடிய Mubarak madaniயுடைய விஷயம் மிச்சம் கவலையாக இருக்குது. அது அடுத்த பார்த்தோம்னு சொன்னால் சஹாபாக்கள்லையும் நிறைய பேர் வந்து அடுத்த ஃபுக்கஹாக்கள் நாலு மதத்தை சேர்ந்த ஃபுக்கஹாக்கள்லையும் எடுத்தோம்னா பலரும் இந்த விஷயத்தை அமல் செஞ்சுக்கிறாங்க. நாலு மதம் சார்ந்த ஃபிக்ஹுடைய கிதாபுகளிலும் இது பேசப்பட்டு இருக்கிறது நாங்கள் அவதானிக்க முடியுது. எனவே குறிப்பாக இந்த பத்தாம் ஆண்டு பிற ஆஷூரான இலங்கையில் அநேகமாக ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும். நாங்கள் வந்து அந்த ஆண்டு நோன்பு வைக்கிற நோன்பு வைக்கிற விஷயம் இருக்கிறத போல் அதே மாதிரி என்ன செய்யலாம், சனி ஞாயிறு திங்கள் நோன்பு வைக்கலாம், ஞாயிறு திங்கள் நோன்பு வைக்கலாம், சனி ஞாயிறும் வைக்கலாம், மூணு நாளும் சேர்ந்து வைக்கலாம், பிரச்சனை இல்லை. எனவே அதுலேயும் பிரச்சனை இல்லை, இந்த சாப்பாடு கொடுக்குற விஷயங்கள் பிரச்சனை இல்லை. குறிப்பாக தண்டை பெற்றோருக்கு, பிள்ளைகளுக்கு, உறவினர்களுக்கு, அது இல்லாத பக்கத்து வீடுகள், அக்கம் பக்கத்து வீடுகள் சதக்கா தான தர்மம் செய்கிறது, அது இல்லாமல் ஏழைகளுக்கு உதவுறது, உதவி செய்கிறது, உடுப்பு உட்பட எதையும் செய்யலாம் என்று வர பேசிக்கிறாங்க. எனவே நாங்கள் இந்த விடயத்தை இவர் சகோதர சங்கைக்குரிய Mubarak madani அவங்க சொன்ன அந்த விஷயத்தை கேட்டு பார்த்துட்டு இது பிதாத்துன்னு சொல்லி ஒரு நாளும் நினைக்க வேண்டிய அவசியம் எந்த ப எந்த அவசியமே இல்லை. எங்களோட ஃபிக்ஹுடைய அடிப்படைக்கு எந்த வகையிலையும் முரண்பட இல்லை. எந்த அமைப்பிலையும் இந்த ஹதீஸ் அமல் செய்ய இயலாத ஹதீஸ் இல்லை. ஆனால் பிதாத்துன்னு சொல்வதற்குரிய எந்த விதமான முகாந்திரங்களும் இல்லை. எந்த வகையிலையுமே இதை பிதாத்துன்னு சொல்ல இயலாது. அப்படி நீங்கள் சொல்வதாக இருந்தால் முதலாவது நீங்கள் ஒன்று செய்ய வேணாம். ஆனால் இந்த ஹதீஸெல்லாம் வந்திருக்கிறதால நீங்கள் பிதாத்துன்னு சொல்லாமல் அமைதியாக இருந்தால் போதும். யார் யாரெல்லாம் அமல் செய்கிறாங்களோ அவங்களோட பாடு செஞ்சுட்டு போகட்டும். நீங்கள் பிதாத்துன்னு சொல்லி வீணான பாவங்களை சுமந்து கொள்ள வேணாம். ஏண்டா இது வந்து நான் சொன்ன ஹதீஸ் தயஃபானது, தயஃப்னு சொல்லக்குள்ள அமல் செய்ய ஏழுமா ஏலாதாண்ட எல்லைக்குள்ளால் இது இருக்குது. இமாம்கள் அமல் செஞ்ச மட்டுமில்லை, சஹாபாக்கள் காலத்தில் இல்லை, நீங்கள் சஹாபா சஹாபாக்களோட காலத்தில் இருக்குது. ஜாபிர் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு இது போன்ற எல்லா விடயங்களும் தெளிவாக சொல்லிட்டோம். எனவே தாராளமாக பிற பத்தில் ஷா முஹர்ரம் மாதத்தில் பிற பத்தண்டு உணவுகளை சமைச்சு கொடுக்கலாம், பரிமாறிக்கொள்ளலாம், எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. இஸ்லாமிய அடிப்படைக்கு எங்கேயுமே எவ்வித முரண்பாடும் கிடையாது என்பதை நாங்கள் மிக தெளிவாக விளங்கி கொண்டு அல்லாஹு தாலா எல்லாருக்கும் அவனுக்கு பொருத்தமான முறையில் மார்க்கத்தை சரியாக விளங்கி முறையாக போதித்து அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக வாழ்ந்து மௌத்தார் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்ல அல்லாஹ் தந்தல்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.